வணக்கம் நண்பர்களே. குளிர்காலம் வந்தால் நம்ம உடம்பு ரொம்ப ஸ்லோவாயிரும். கைகள் கால்களில் குளிரும் தன்மை ஏற்படும். சக்திகள் குறைய ஆரம்பிச்சிடும். மூட்டு வலி, மலச்சிக்கல், சளி, இருமல் எல்லாமே அடிக்கடி வரும். ஆனால் இந்த ரெண்டு சின்ன சின்ன பொருட்கள் வெல்லம் பூண்டு சரியான முறையில் சாப்பிட்டீங்கன்னா 65 வயசு கூட 25 வயது போல் உற்சாகம், சக்தி, இம்யூனிட்டி கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த வீடியோவில் இந்த ரெண்டு பொருளை எப்படி அற்புதமாக மாற்றம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் பழமையான சித்த ஆயுர்வேதத்தோட விளக்கத்தையும் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் கூட செய்யும். குளிர்காலத்தில் உடம்புக்கு ஏன் ரொம்ப தேவையா? வெல்லம் இயற்கையான சூடு தரும் ஒரு உணவு. வெல்லம் உடம்புக்கு இன்ஸ்டன்ட் ஹீட்டை கொடுக்கக்கூடியது. குளிரால் வரக்கூடிய அந்த மூட்டு வலிகளை குறைச்சி கை கால்களில் ஏற்படக்கூடிய அந்த மரமரப்பு தன்மையையும் சரி பண்ணும். அதே மாதிரி உடலில் ஏற்படக்கூடிய அந்த சோர்வு இது எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு வெல்லம் உதவி பண்ணுது. அடுத்து ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுக்கு இந்த வெல்லம் உதவி பண்ணுது. வெல்லத்தில் இருக்கக்கூடிய அந்த அயன் ப்ளஸ் மினரல்ஸ் ரத்தத்தை சுத்திகரித்து ரத்த சர்க்குலேஷனை பூஸ்ட் பண்ணுறதுக்கும் உதவி பண்ணுது. அடுத்து டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கக்கூடியது இந்த வெல்லம். குளிர்காலத்தில் வரக்கூடிய அந்த மலச்சிக்கல் ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்கு சிறிது வெல்லம் சாப்பிட்டாலே போதும். அதனால் அஜீர்ணம், கேஸ், ஃப்ளோட்டிங், மலச்சிக்கல் எல்லாமே குறைஞ்சிரும். அடுத்து மூளையை ஷார்ப்பாக்குறதுக்கு இது உதவி பண்ணுது. வெல்லத்தில் இருக்கக்கூடிய அந்த மினரல்ஸ் மற்றும் அயன் ரெண்டுமே சேர்ந்து பிரெயினுக்கு ஆக்சிஜன் ஃப்ளோவை பூஸ்ட் பண்ணுது. இதனால் மெமரி பவர் அதிகமாக்கப்படுது. மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸும் ரெடியூஸ் ஆக்கப்படுது. அதாவது மன அழுத்தம் குறைக்கப்படுது. அடுத்து பூண்டு குளிர்காலத்தில் நமக்கு இயற்கையாகவே அது ஆன்டிபயாட்டிக்காக விளங்கக்கூடியது. இது உடம்பை சூடாக வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. பூண்டு ஒரு நேச்சுரல் ஹீட் ஜெனரேட்டர். ஸோ குளிரால் வரக்கூடிய அந்த காய்ச்சல், இருமல், சைனஸ் இது எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கும் பவர்ஃபுல்லான ஒரு ரெமடியாக இருக்குது. பூண்டு ரத்தத்தை சுத்தம் செய்கிறதுக்கு உதவி பண்ணுது. கார்லிக் பெஸ்ட் பிளட் தின்னராக செயல்படுது. இது ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கும் உதவி பண்ணுது. அதே மாதிரி கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ஹார்ட் பிளாக்கை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் உதவி பண்ணுது.
அடுத்து இம்யூனிட்டியை 3 மடங்கு அதிகரிக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை 3 மடங்கு அதிகரிக்கிறதுக்கு இதில் இருக்கக்கூடிய அந்த அலிசின் என்ற காம்பவுண்ட் எந்த வைரஸ் வந்தாலும் உடனே அது கூட ஃபைட் பண்ணி நம்மளுக்கு இம்யூனிட்டை பூஸ்ட் செய்து விடுமாம். ஸோ அதனால் குளிர்காலத்தில் நம்ம கண்டிப்பாக இந்த பூண்டை எடுத்துக்கிறணும். ஏன்னா குளிர்காலத்தில் தான் பாக்டீரியா, வைரஸ் போன்ற அடுத்து மூட்டு வலி அண்டு மசில்ஸ் பெயினை குறைக்கிறதுக்கு, அதாவது ஜாயிண்ட் பெயின், மசில்ஸ் பெயின் இது எல்லாத்துக்கும் ஒரு பெஸ்ட்டு ரெமெடியாக இது இருக்குது. கார்லிக் வந்து இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. இது வந்து எல்லா பீப்புள்ஸுமே எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக வயதானவர்களுக்கு இது சிறந்த ஒரு உணவாக இருக்கும். இவ்வளவு நன்மைகளை கொண்ட இந்த பூண்டும் வெல்லமும் ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும்போது என்ன மாதிரியான அற்புதங்கள் நடக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். 65 வயது உடம்புகளுக்கும் 25 வயது போல எனர்ஜியை கொடுக்கும். அதாவது வெல்லம் இன்ஸ்டன்ட் ஹீட் ப்ளஸ் எனர்ஜியை கொடுக்கும். பூண்டு பிளட்டை வந்து பியூரிஃபிகேஷன் பண்ணி ஆக்சிஜன் ஃப்ளோவை அதிகப்படுத்தும். இது ரெண்டும் சேரும் பொழுது உங்கள் உடலுக்கு மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் ஆக செய்யும். அந்த சோர்வு, அந்த டயர்ட்னஸ் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். முக்கியமாக உங்களுடைய செக்ஸுவல் விட்டாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணுது. போன் ஹெல்த்து, அது போனை ஸ்ட்ரென்தன் பண்ணி பூஸ்ட் பண்ணுறதுக்கும் உதவி பண்ணுது. அடுத்து ரெண்டாவது நன்மை என்னென்னா, உங்களுடைய இதயத்தோடைய நலனுக்கு, அதாவது ரெட்டிப்பு பலன்களை கொடுக்கக்கூடியது. இது கார்லிக் வந்து இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. வெல்லம் வந்து ஹீமோகுளோபினை அதிகப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. இது ரெண்டுமே சேர்ந்து ஹார்ட்டோடைய லோடை வந்து குறைச்சி ஹார்ட் வந்து அதனுடைய ஃபங்க்ஷனை வந்து நல்லா பண்ணுறதுக்கு இது ரெண்டும் உதவி பண்ணுது. அடுத்து மூன்றாவது நன்மை என்னென்னா, செரிமானத்தை அதிகப்படுத்தும். அதாவது டைஜஷனை 3 டைம்ஸ் பெட்டர் பண்ணும். குளிர் காலத்தில் வந்து ஸ்லோவாக இருக்கக்கூடிய அந்த டைஜஷனை இந்த காம்போ நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இது நல்லா உங்களுக்கு பூஸ்ட் பண்ணும். ஸோ டைஜஷனை அதிகப்படுத்துறதுக்கு இது உதவி பண்ணும். அடுத்து நான்காவது நன்மை என்ன, உடலில் ஏற்படக்கூடிய அந்த வலிகள், அதுவும் முக்கியமாக மசில்ஸில் ஏற்படக்கூடிய வலிகள், மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலிகள், கால்களில் ஏற்படக்கூடிய வலிகள், எல்லா வலிகளையுமே குறைக்கிறதுக்கு இந்த காம்போ உதவி பண்ணுது. அதாவது பூண்டு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி செயல்படுறதுனால வலிகள் அனைத்தையும் குறைக்கிறதுக்கும், வெல்லம் வந்து மினரல்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால இந்த வலிகள் அனைத்தையுமே குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது.
வெல்லம் பூண்டு இதை எப்படி சரியான முறையில் சாப்பிடணுங்கிறத பார்க்க போகிறோம். மெத்தட் 1, அதாவது இதை பச்சையான பூண்டும் வெல்லத்தையும் தான் நம்ம சாப்பிடணும். காலையில் வெறும் வயிற்றில் ஒரு துண்டு வெல்லத்தை எடுத்துட்டு 1லேருந்து 2 பூண்டு பல் எடுத்துக்கிறணும். இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா மென்று சாப்பிடுங்க. உடனடியாக ஹீட்டு இம்யூன் பூஸ்ட் பண்ணும், டைஜஷன் சூப்பராக இருக்கும், எனர்ஜி லெவல் வந்து ஹை லெவலில் இருக்கும். அடுத்து ரெண்டாவது மெத்தட் என்னென்னா பூண்டு ப்ளஸ் வெல்லத்தை மிக்ஸ் பண்ணி நம்ம வீட்டில் வந்து சுக்கு காப்பி எப்படி ரெடி பண்ணுறோம் அந்த மாதிரி இதை நம்ம ரெடி பண்ணணும். இதுக்கு நம்ம 5லேருந்து 6 பல் பூண்டை எடுத்துக்கலாம். ஸ்மால் பீஸ் வெல்லத்தை எடுத்துக்கிறோங்க. ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்கிறேங்க. இதில் நல்லா பூண்டை க்ரஷ் பண்ணி தண்ணியில் போட்டு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. 5 நிமிஷம் கொதித்ததுக்கு அப்புறம் அதை இறக்கிட்டு அதில் வெல்லம் சேர்த்து நல்லா கலக்கிட்டு வெறும் வயிற்றில் குடிங்க. இப்படி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சளி, இருமல் இது எல்லாமே சரியாயிரும். உங்களுக்கு செரிமானமும் பூஸ்ட் ஆகும். கொலஸ்ட்ரால் கண்டிப்பாக ரெடியூஸ் ஆகும். அடுத்து மூணாவது மெத்தட் என்னென்னா, நம்மள பூண்டை வந்து பச்சையாக சாப்பிட எல்லாருக்கும் வந்து பிடிக்காது. சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. அதனால் பூண்டை நல்லா வடைச்சட்டியில் வச்சு வறுத்து எடுத்துக்கிறேங்க. அதாவது எண்ணெய் ஊற்றக்கூடாது, எண்ணெய் இல்லாமல் வடைச்சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேங்க. வறுத்து எடுத்துட்டு அது கூட வெல்லம் எடுத்துக்கிறேங்க, மிளகு, ஜீரகம் இது எல்லாமே பேஸ்ட்டு போல் செஞ்சுக்கிறேங்க. பேஸ்ட்டாக ஆக்கிட்டு அது மிளகு ஜீரகத்தை பேஸ்ட் பண்ணிவிட்டு வெல்லத்தையும் அது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வறுத்து வச்ச கார்லிக்கையும் நல்லா அது கூட சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. இது வந்து உங்களுக்கு என்ன பண்ணுமுன்னா உங்களுடைய அந்த மூட்டுகளில் ஏற்பட்ட வலி, ஜாயிண்ட்களில் ஏற்பட்ட வலி எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு இது உதவி பண்ணும். உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து பலப்படுத்துறதுக்கு, அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துறதுக்கு இது உதவி பண்ணும். இது குளிர்காலத்தில் ஒரு ஸ்பெஷலாக செய்யக்கூடிய ஒரு ரெமெடி தான் இது. இது வந்து ஒரு நல்ல உணவு தான். ஆனால் இதை சிலருக்கு இது தவிர்க்க வேண்டும். யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முக்கியமாக சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க, சர்க்கரை நோய் இருக்கிறவங்க வெல்லம் வந்து கண்ட்ரோல் பண்ணி சாப்பிடணும். அதே மாதிரி ஹெவியாக கேஸ்ட்ரிக் அல்சர் இருக்கக்கூடியவங்க ரா கார்லிக், அதாவது பச்சையாக பூண்டை சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் வந்து உங்களுடைய டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அதே மாதிரி ரத்த அழுத்தம் மெடிசன்ஸ் எடுத்திருக்கு, அதாவது டேப்லெட்ஸ்லாம் எடுப்பாங்களா ரத்த அழுத்தத்துக்கு, அவங்க வந்து பூண்டை வந்து பயன்படுத்தக்கூடாது. அப்படி வேண்டும்னா உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் எடுக்கலாமா என்னன்னு கேட்டுட்டு எடுத்துக்கிறேங்க.
இது தினமும் சாப்பிடலாமா? இதை எப்போ சாப்பிடணும், எப்போ சாப்பிட்டால் நம்மளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை சாப்பிட்றதுக்கான பெஸ்ட்டு டைம் வந்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்றது மிகச்சிறந்தது. அதே மாதிரி செகண்ட் டைம் பார்க்கும் பொழுது நம்ம மதியானம் சாப்பிட்ட பிறகு சாப்பிடலாம். இரவு நேரங்களில் கண்டிப்பாக இதை தவிர்க்க வேண்டும். இரவு நேரங்களில் சாப்பிடும் பொழுது ஹீட் அதிகமாயிரும். ஸோ காலையில் இல்லைன்னா மதியானம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. 7 நாட்களில் என்ன மாற்றம் தெரியும்னா, ஃபஸ்ட்டே வந்து உங்களுடைய பாடி வந்து நல்லா வார்ம் ஆகும். அடுத்து உங்களுக்கு செரிமானம் வந்து சூப்பராக இருக்கும். அந்த உடற் சோர்வு எல்லாமே குறைஞ்சிரும். அடுத்து உங்களுடைய சளி, இருமல் இதெல்லாமே கம்மியாயிரும். உங்களுடைய ஸ்கின்னு நல்லா க்ளோவாகும், எனர்ஜி கிடைக்கும். உங்களுடைய பாடிக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். உங்களுடைய பாடி நல்லா சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சுன்னா உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு இந்த உணவுகளை நீங்கள் எடுக்கலாம். நண்பர்களே, வெல்லம் மற்றும் பூண்டு நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய 2 சிம்பிளான இன்க்ரீடியன்ட் தான். ஆனால் இதை சரியான முறையில் சாப்பிட்டிங்கன்னா 65 வயசு கூட 25 வயசு போல் ஆக்டிவாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றும் எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.